அவர் தென்னாப்பிரிக்காவிலேயே காந்தியாருக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தவர், கையெழுத்து போட கற்றுக் கொடுத்தவர் மற்றும் ராஜாஜியின் உற்ற நண்பர் ஆவார். இருவருக்கும் மிக நெருங்கிய நண்பர் என்ற முறையில் இங்கு அமைந்தால் ஏதுவாக இருக்கும் என்று நானும் என் தாயாரும் கேட்டுக்கொண்டதின் பேரில் உடனேயே அம்மா அவர்கள் ஏற்று இந்த மண்டபத்திற்கு, மணிமண்டபத்திற்கு அடிக்கல் நாட்டினார்கள். இன்றைக்கு ஓங்கி உயர்ந்து இந்த மண்டபம் நிற்கின்றது. இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்களின் விடுவெளியாக இருக்கும் Rettaimalai srinivasan அவர்களின் வாழ்க்கை வரலாறு என்பது ஒரு மாபெரும் சரித்திரமாகும். அது ஒரு சரித்திர சகாப்தம். நான் எழுதிய அவரின் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கே அந்த தலைப்பைத்தான் நான் வைத்திருந்தேன். காரணம் என்னவென்றால் அவருடைய வாழ்க்கையே ஒரு வியப்பாக இருக்கும். அவர் திண்ணை பள்ளிக்கூடத்தில் படித்த போதும் சரி, அல்லது சர்வகலா சாலையில் கோயம்புத்தூரில் படித்த போதும் சரி, நானூறு மாணாக்கர் மாணாக்கர்களில் இவர் ஒரே ஒரே ஒருவர் தான் தலித் தலித் இனத்தை சார்ந்தவர். அது மட்டுமல்ல, இவர் தலித் இனத்தின் முதல் பட்டதாரி ஆவார். அப்படி பல சாதனைகளை படைத்திருக்கின்றார். அங்கு ஏழை மக்களுக்கு மதிய உணவாகட்டும் அல்லது எ எத்தனையோ ஒரு சிறப்புகளை எல்லாம் மக்களுக்கு பெற்று தந்தவர். சட்டமன்றத்தில் அவர் முப்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக பணியாற்றவர் பணியாற்றியவர். அங்கு அவர் எழுப்பிய குரல் எல்லாம் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் ஏழை எளிய மக்களுக்காகவும் தான். என்ன வியப்பு என்றால், அவர் அந்த காலத்திலேயே அவ்வளவு படித்து படிப்பு படித்துவிட்டு குடும்பத்தாருக்காக உழைக்காமல் இந்த நாட்டிற்காக உழைப்பேன் என்று சொல்லி வெளியில் வந்து அவர் இந்த மக்களுக்காகவே தன் வாழ்நாள் முழுவதையும் தியாகம் செய்து வாழ்ந்திருக்கின்றார். தன் வாழ்க்கையையே அர்ப்பணித்து வாழ்ந்தவர் Rettaimalai srinivasan என்றால் மிக இல்லை. லண்டன் வட்டமேஜை மாநாட்டிற்கு சென்ற போது ஐந்தாம் ஜா சக்கரவர்த்தியை எல்லோருக்கும் அறிமுகப்படுத்துகின்றார்கள். அப்பொழுது ரெட்டமலை சீனிவாசனின் தருணம் வருகின்றது. அவர் கையை கொடுக்காமல் பின்னாடி கைகளை கட்டிக்கொண்டு நான் தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்தவன் என்று பட்டயம் குத்தி கொண்டு கை கொடுக்க மறுக்கின்றார்.
ம் ஷார்ட்டாக முடிங்க.
பதறிப்போய் வினாவும் போது நான் தீண்டினால் நீங்கள் தீட்டுப்பட்டு விடுவீர்கள். அப்பொழுது அந்த ஐந்தாம் ஜா சக்கரவர்த்தி சொல்கின்றார் என்ன என்று. இதை ஒரு வரியில் சொல்ல முடியாது என்றவுடன் அவரை அரண்மனைக்கு அழைத்து உபச்சாரம் செய்து தாழ்த்தப்பட்ட மக்களின் நிலையை அறிந்து உடனேயே அவர் தீண்டாமை ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வர காரணமாக இருந்தவர் Rettaimalai srinivasan என்றால் மிக இல்லை. இப்படி எத்தனையோ சாதனை சாதனைகளை செய்தவர். அவருடைய வாழ்க்கை வரலாறு ஒரு ஊக்கு ஊக்குவிப்பாக இருக்கின்றது. எனவே பாடப்புத்தகத்தில் அந்த வாழ்க்கை வரலாறு இடம்பெற்றால் வருங்கால தலைமுறைக்கும் மாணாக்கர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்பது மக்களின் ஒரு கோரிக்கையாகும். இந்த கோரிக்கை அரசு ஏற்று செய்யும் என்ற நம்பிக்கையில் குடும்பத்தாரின் சார்பில், மக்களின் சார்பில் நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
Okay ma'am.